நம்ம படம் போடல சார், எல்லா பக்கம் கேன்சல் பண்ணிட்டாங்க சார்.
ஐயோ, நீங்க புரியாம பேசிட்டீங்க.
ஆனால் இப்போ நம்ம எந்தெந்த ஏரியாவில் நான் ஷோ கேன்சல் பண்ணியிருக்காங்க?
ஏரியா கேட்காதீங்க, தியேட்டர்.
எந்தெந்த
இல்லை, அதான் இப்போ தான் சொல்லியிருக்காருங்க, இனிமேல் தான் அதை பேசணும்.
சார்? நான் நேற்று உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன் இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், இல்லை சொல்
பன்னெண்டு படம் வருது, எங்க போய் தியேட்டர் கொடுக்க சொல்றீங்க?
ஆ,
பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? நம்ம என்ன தீவிரவாதியை பண்ணி பண்ணி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு படம் பா டைட்டில் மட்டும் அப்படி வச்சிருக்காரு. கதையில் அது இல்லை. நீங்களாம் படம் பார்த்துட்டீங்க, ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் எல்லாரையும் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே கேட்டேன், எதுவுமே இல்லை. அது டைட்டில் விட டைட்டில் தான் பிரச்சனை. இப்போ
விஜயோ அஜித் படமோ நீங்க சொல்ற மாதிரி ஓகே. அவங்க என்ன சொல்யூஷன் திருப்பூர் சொல்லியிருக்காருன்னா, நீங்க எந்த தேட்டர்லாம் சொல்லுங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
எந்தெந்த தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணணும். அவன் மாட்டேங்கிறேன்னு சொல்றாரு, ஏங்க சொல்ல மாட்டேங்கிறாரு?
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல
அதான்
ஏரியா ஏரியான்னு சொல்றாரு.
பிவிஆர் கதிர்னு,
நான் என்ன சொல்றேன்னா, நீங்களே எனக்கு
அதனால தான் ராஜ்குமார்
அப்ப அவர் சொல்றாரு தியேட்டர் எந்த தியேட்டர்னு சொல்லுங்க, பிவிஆர்.
பேசுங்கன்னு சொல்றேன். நான் தான் உண்மையை சொல்லிட்டேன், இதுக்கு மேல நான் என்ன சொல்றது?
அவர் பேசுவார்ல.
ஆக்சுவலி கரெக்ட் சார், நீங்க கேள்வி கேட்கறீங்க கரெக்ட் சார். நான் தான் உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டேனே சார், என்ன விஷயம்னு நான் சொல்லிட்டேன்.
பன்னெண்டு படம் வருது, எங்க போய் தியேட்டர் கொடுக்க சொல்றீங்க?
ஆ
உங்களுக்கு தெரியாது இல்ல எத்தனை தியேட்டர் இருக்கு இந்த ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு.
அது பணம்லாம் இது பண்ணிட்டீங்களா? பணம்லாம் கட்டிங்களா?
ஆ
பணம்லாம் கட்டியாச்சு.
ஆச்சுன்னா படம் ஒரு வாரம் வாரம் பன்னெண்டு படம் பதினஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எந்த தியேட்டர்ல படம் போடுறது? ஓடிட்டு இருக்கிற ஏற்கனவே தலைவர் படம் நல்லா ஓடிட்டு இருக்குது.
இல்ல, அவர் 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 இங்க பத்திரிகை அவர் இங்க பத்திரிகையாரங்க மத்தியில என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் பணம் கட்டிட்டேன், பணம் கட்டினாலும் எனக்கு தியேட்டர் தர மாட்டேங்கிறாங்கிறாரு.
யாருக்கு பணம் கட்டிருக்காருன்னு சொல்லுங்க, ரெண்டு பேரும் சொல்லுங்க.
இந்த கொஞ்சம் இருங்க, சொல்லுங்க, நீங்களே பேசுங்க.
யாருக்கு பணம் கட்டிருக்கீங்க?
என்ன படத்து எந்த தேட்டரில் பணம் கட்டிங்க?
இந்த அவர் அவர் ப்ரொடியூசர் ஹீரோவே பேசுறாரு, பேசுங்க.
என்ன தேட்டரில் பணம் கட்டிங்க?
Hello sir,
எந்தெந்த தியேட்டர்
சாரி சார். இல்லை சார், கியூபுக்கு பணம் கட்டியிருக்கு, போஸ்டர்ஸ் போயிருக்கு, பேனர் போயிருக்கு, அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன்.
எந்த தேட்ரு?
யாருக்கும் பணம் உங்களுக்கோ இல்லை வேற யாருக்கோ பணம் கொடுத்துருக்கேன்னு நான் சொல்லல சார்.
சார்?
பேனருக்கு
இல்ல,
தேட்டருக்கு
நான் அது மாதிரி எதுவும் சொல்லல சார்.
தியேட்டருக்கு பணம் கொடுத்து,
ஆ தே தேட்டருக்கு வந்து லைக் நேற்று வந்து பேசியிருக்கு சார்.
தேட்டருக்கு தேட்டருக்கு
அப்போ வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு சொன்னனால ஷோவை வந்து கேன்சல் பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க சார்.
சரி, இப்போ நீங்க நான் என்ன உங்க பக்கத்துல பிவிஆர் இருக்குது, அங்கதான்
ம் சாரி சார்.
பிவிஆர் பிவிஆர் தியேட்டர் வந்து தமிழ்நாடு அவங்க பக்கத்துல அங்கதான் இருக்கு.
ஆம் ஆமாங்க சார்.
அவங்க சென்னையில படம் போட்டிருக்காங்க, கோயம்புத்தூர்ல படம் போட்டிருக்காங்கல்ல.
நம்ம படம் போடல சார், எல்லா பக்கம் கேன்சல் பண்ணிட்டாங்க சார்.
ஐயோ, நீங்க புரியாம பேசிட்டீங்க.
சொல்லுங்க.
பிவிஆர்ல கோயம்புத்தூர்ல ஏதாவது இங்க அவங்க
இல்லைங்க இல்லைங்க போடலைங்க சார், எங்கேயுமே போடலைங்க சார்.
அப்புறம் நீங்க கோயம்புத்தூர்
விளக்கமா சொல்லுங்க, அவருக்கு புரிய மாட்டேங்குது.
சார் நான் கோயம்புத்தூர் மட்டும் சொல்லிங்க சார். கோயம்புத்தூர் ஏரியா மற்ற இப்போ மதுரையில் கேன்சல் பண்ணிட்டாங்க, திருநெல்வேலியிலும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை தான் நான் மீன் பண்ணேன். கோயம்புத்தூர் மட்டும் பர்டிகுலராக சொல்லுங்க சார்.
எந்த தியேட்டருன்னு சொல்லுங்க, அப்பதான் அவர் கேட்பாரு.
எந்த தேட்டர் தான் அவர் கேட்பார். தேட்டர் ஓனர் இல்லை, சங்கத்தலைவர்.
சார்
சார் Hello,
Yes sir.
இல்ல இல்ல, ஓ நான் என்ன தமிழ்நாடு பூரா கேன்சல் பண்ணி கேன்சல் புக் பண்ணி கேன்சல் பண்ணிட்டாங்களா, போடவே இல்லைங்களா?
Yes sir. சார் எல்லா தேட்டரும் எடுத்து அதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனை ஆனனால கேன்சல் பண்ணியிருக்காங்க சார்.
சரி, என்ன பிரச்சனை? நம்ம காதுக்கு வரனாலே லைன் வராது.
சரிங்க சார்.
எங்க இவர் தாங்க தியேட்டர் தியேட்டர் அசோசியேஷன் தலைவர்
தெரியும் சார்.
தலைவர். ஆமாம்,
தெரியும்ல. அப்போ நீங்கள் இந்த இந்த தியேட்டர்னு சொன்னால் அவர் ஃபோன் பண்ணி கேட்பாரு.
பேர் மென்ஷன் பண்ண சொல்றாங்க.
என்னென்ன தேட்டர் சார்?
ஆமாம், அது நீங்கள் ஒன்றுமே சொல்.
தேட்டர் தேட்டர் இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்ல எந்த தேட்டர்லாம் கேன்சல் பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
எந்தெந்த தேட்டர் பேர் மென்ஷன் பண்ண சொன்னாங்க. ஆ, நீங்க இப்ப சொல்லுங்க.
அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
உங்க உங்க ஊர்லயே சொல்லுங்க ஃபர்ஸ்ட். போறா போறாரா போறாரா
இதில் கூட நான் ஸ்பீக்கர்லாம் போட்டிருந்தேன். திருப்பூர் சுப்பிரமணியம் அவ்வளோதான்.
சவுண்ட் கம்மியா இருக்கு.
ஹலோ, ஆ கதிர்ண்ணா, கதிர்ண்ணா கேக்குதா?
கேக்குது கேக்குது.
அண்ணா இப்போ நம்ம எந்தெந்த ஏரியாவில் நான் ஷோ கேன்சல் பண்ணியிருக்காங்க?
ஏரியா கேட்காதீங்க, தியேட்டர்.
எந்தெந்த தேட்டர் இல்லை சார், ஏரியா தானே சார்.
வாங்கப்பா.
எந்தெந்த ஏரியா சார்?
D K area, D K area Coimbatore.
ஆ ம் ஏன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க? சாரிண்ணா,
அவரு அவரு யார் பேசுறவர் யாரு?
அவர் தான்
பிவிஆர் கதிர் தான் பேசுறாரு. இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் கிட்ட
சார். அவர்கிட்டயும் ஃபோன் போட்டு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கேட்டிருக்காங்க சார், எந்தெந்த தேட்டர் போடுறீங்க, நல்ல விதமாக தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா, ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம், படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இதுதான் உண்மை.
அவர் திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் தான் தேட்டருடைய அசோசியேட்ல தலைவரா இருக்காரு.
கண்டிப்பாக சார் பேசினேன் சார்.
உங்க கில்டு தலைவரை வச்சு அவர்கிட்ட பேச
சார் அவர் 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 சைடும் பேசியிருக்கேன், நான் ஹெல்ப் கேட்டிருக்கேன் ஆக்சுவலி. பட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கு நஷ்டமாயிருமாமா தேட்டரில். அதனால
விஜயோ அஜித் படமோ நீங்க சொல்ற மாதிரி ஓகே. அவங்க என்ன சொல்யூஷன் திருப்பூர் சொல்லியிருக்காருன்னா நீங்க எந்த தேட்டர்லாம் சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட பேசுறேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
இந்த இந்த தியேட்டரில் ரிலீஸ் பண்ணணும், அவன் மாட்டேங்கிறேன்னு சொல்கிறாரு. ஏங்க சொல்ல மாட்டேங்கிறாரு?
இப்ப நீங்க
அதான்
ஏரியா ஏரியான்னு சொல்கிறாரு.
சொன்னீங்கல்ல பிவிஆர் கதிர்
நான் என்ன சொல்றேன்னா, நீங்களே எனக்கு
அதனால தான் மாதிரி
அப்போ அவர் சொல்கிறார் தியேட்டர் இந்த தியேட்டர்னு சொல்லுங்க,
பேசுங்கன்னு சொல்றேன். நான் தான் உண்மையை சொல்லிட்டேன், இதுக்கு மேல நான் என்ன சொல்றது?
அவர்
பிவிஆர்
ஆக்சுவலி கரெக்டு சார், நீங்க கேள்வி கேட்குறீங்க கரெக்டு சார்.
பேசுவார்ல.
நான் தான் உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டேனே சார், என்ன விஷயம்னு நான் சொல்லிட்டேன். நீங்களும் படம் பார்த்துட்டீங்க
இல்லை இல்லை அதான் இப்போ தான் சொல்லியிருக்காருங்க, இனிமேல் தான் அதை பேசணும்.
சார். நான் நேற்று உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன் இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், இல்லை சொன்னீங்க, சாயங்காலமாக சொல்கிறேன் நீங்கள், அப்புறம் இன்றைக்கி தான் சொன்னீங்க.
ஆ இன்னைக்கு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணி மற்ற
கால் பண்ணீங்க, கால் பண்ணால் அதுக்கு பேச முடியல, அதுக்குள்ள ப்ரெஸ் மீட் இருந்தாலும் சரி நான் இங்கே வந்துட்டு கலந்துக்கிட்டேன்.
நல்லது ஒரு தீர்வு ஏற்படுத்தி கொடுங்க சார்.
கண்டிப்பாக, ஏன்னா சின்ன படம் நல்ல படமாக பண்ணியிருக்காரு. அது ஃபஸ்ட்டு படம் அவருக்கு, ரெண்டாவது படம் சாரி, இப்போ ரெண்டாவது படம்னாலும் அது ரிலீஸில் இல்லைன்னா இன்றைக்கி பல லட்சம் செலவு பண்ணியிருக்காரு, போஸ்ட் அடித்து டேட் போட்டு எல்லாமே பண்ணியிருக்காரு, எல்லாம் லாஸு.
ரெண்டாவது படம் சார்.
அதனால் இப்போ நான் தேட்டரு ஓனர்கிட்டயோ இல்லை தேட்டரு இது டிஸ்ட்ரிபியூட்டர் ஓனர்கிட்டயோ நான் பேசுகிறேன், இனி தான் பேசணும். பேசி அதை நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நான் மினிமம் பண்ணுறேன். நீங்கள் ப்ரெஸ் மூலியமாக மேக்ஸிமம் அதை என்ன, ஆமாம்
சார், நாங்க பிரஸ் மூலியமா சொல்லிடுவோம், சரிங்களா? ஆனா நீங்க வந்து தயவு செஞ்சு அவர் வந்து யார்கிட்ட வந்து கேட்டிருக்காருன்னா எங்க இருந்து கேட்டிருக்காரு ஹெல்ப், சரிங்களா?
நான் பேசுகிறேன். ஆமாம் ஆமாம் ஆ
நீங்க ஹெல்ப் பண்ணலன்னா அடுத்த பிரஸ் மீட்ல வந்து நான் உங்களுக்கு கேள்வி கேட்பேன், ஏன் நீங்க ஹெல்ப் பண்ணலன்ட்டு. நீங்க ஹெல்ப், ஆமா ஆமா சார், நீங்க ஹெல்ப் பண்ணுங்க தயவு செஞ்சு.
என்ன நான் உடனே ஹெல்ப் பண்ணுவேன். இல்லை இப்போவுமே ஹெல்ப் பண்ணுவேன் சார். நான் வேறு அதுதானே வேலை எனக்கு, வேற என்ன?
கேரளா சார், கேரளா சார் பேன்
மாஸ்டர், நீங்க உங்களால முடிஞ்ச எஃபோர்ட் போடுங்க மாஸ்டர்.
ஆமா
ஆ
பேன் பண்ண கேரளா ஸ்டோரிக்கே இது விருது அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க தைரியமா இதை பண்ணலாம்.
இல்லை பயப்படுறதுக்கு என்ன இருக்குது?
நீங்க பண்ணுங்க,
நம்ம என்ன தீவிரவாதியை பண்ணி பண்ணி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு படம் பா டைட்டில் மட்டும் அப்படி வச்சிருக்காரு, கதையில் அது இல்லை. நீங்களாம் படம் பார்த்துட்டீங்க, ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் எல்லாரையும் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே கேட்டேன், எதுவுமே இல்லை. அது டைட்டில் விட டைட்டில் தான் பிரச்சனை இப்போ. அது
நீங்க உங்க டைலாக் சொல்றீங்க, அதை சொன்னாதான் கிளம்புவானுங்க எல்லாம்.
<laughs> இதில் கூடவா
தமிழன் வென்றே தீர்வான்.
அதை சொன்னீங்கன்னா தான் முடியுது.
தமிழ்ல எங்கேயும் வென்றேன் சார், விட்டு விட்டா தானே வெல்றது என்ன சார்?
எங்கே தமிழை தான் வெளிலே விட மாட்டேங்கிறாங்களே இப்போ.
ஆமாம் சார்.
பாருங்கள், தமிழ படத்தை தான் நசுக்கு நசுக்கு நசுக்கிறாங்க.
ஆ கேரளால கூட ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்து,
என்ன காரணம்னு தெரில. கேரளா ரிலீஸ் ஆகி நாளைக்கு எல்லா தேட்டரும் கேரளா ரிலீஸ் ஆகுது, இங்கே மட்டும் தான் நசுக்கு நசுக்கு நசுக்கிறாங்க.
தீரஜி மாஸ்டர் ஒரு நல்ல முடிவு பேசி கொடுப்பாரு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இல்லை கண்டிப்பாக நான் பேசுவேன் சார், நிச்சயமாக நான் பேசுவேன். உங்களுக்கு நீங்கள் உங்களுக்குலாம் தெரியாதுன்னு இல்லை, நீங்கள் மேக்ஸிமம் நீங்களும் கொஞ்சம் பண்ணி விடுங்க சார்.
அதனாலதான்
நான் போலீஸ்லேயே நான் பேசுகிறேன்.
ஆனா கண்டிப்பா உங்க சப்போர்ட் வேணும்னா நீங்க என்ன படம் பார்த்துட்டீங்க, ஸோ நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா நீங்க
போலீஸை தூக்கி பிடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது படம்.
நீங்க தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ்வளவுதான்.
அப்புறம் நான் போலீஸை தூக்கி பிடிச்சேன், எல்லாரையும் தூக்கி பிடிச்சேன், நல்லா தானே பண்ணியிருக்காரு அவர்.
ஏன்னா எல்லாருமே உழைப்பு போட்டுருவோம். ஏன்னா இவ்வளோ வருஷம் கஷ்டம் பட்டு பட்டு இவ்வளோ மறுபடியும் மறுபடியும் லைக் தேங்க்யூண்ணா, thank you.
புரியுது, வாழ்த்துக்கள்.
எல்லா எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும். நீங்கள் தான் கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
நன்றி நன்றி. நீங்கள் கொண்டு வெளியில் என்ன கொண்டு போய் சேருங்க. ஏன்னா சென்சார் கொடுத்த படத்தை நிறுத்துறது தப்பாக இருக்கும்.
அது ரொம்ப தப்புங்க. அப்போ Sensor போர்டே மூடிட்டு பேசாமல் எல்லாரும் போயிட வேண்டியதுதான்.
Thank you.
தேங்க்யூண்ணா.
கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து யாரும் வருத்தம் பட மாட்டாங்க. பிரதர், நல்லா இருக்குது பிரதர்.